கூட்டணியில் இருப்பது, தேர்தல் என்பது தங்களுக்கு இரண்டாம் பட்சம் தான் என்றும், விடுதலை சிறுத்தைகள் இந்தியா முழுவதும் பரவ வேண்டும் எனவும் அக்கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
அவர் சொல்றார், அம்பேத்கர் என்னுடைய கடவுள்ங்கிறார். யாரு? Modi. Baba Saheb is my God. பிரதமர் மோடி சொல்லுகிறார். இந்த மக்கள் அதை நம்பி ஏமாந்து போகிறார்கள். தோழர்களே, விடுதலை சிறுத்தைகளின் பணி தமிழ்நாட்டு எல்லையோடு முடிந்துவிடக்கூடாது. இந்தியா முழுவதும் விரவி பரவ வேண்டிய தேவை இருக்கிறது. எலெக்ஷன்லாம் மறந்துருக்க தேவையே இல்லை. எலெக்ஷனில் கூட்டணியில் இருக்கணும், அதை ஜெயிக்கணும், இதை ஜெயிக்கணும், அதல்ல பிரச்சனை. அது நம்முடைய முக்கியமான அஜெண்டா கிடையாது. ஆனால் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த அஜெண்டா நமக்கு வேண்டாம், அது செகண்டரி தான்னாலும் கூட நாம் எலெக்ஷனை சந்திச்சாகணும், கூட்டணியில் தொடர்ந்தாகணுங்கும் போது அதுலேயும் நாம் தெளிவாக இருந்தாகணும். அதுக்கான ஒரு ஃபைட்டிங் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு சண்டை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நம்பிக்கையை எப்போதும் நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். நம்மை சமூக ரீதியாக அவர்கள் குறைத்து மதிப்பிடலாம், நம்மை பொருளாதார ரீதியாக அவர்கள் குறைத்து மதிப்பிடலாம், இன்னும் சொல்ல போனால் நம்மை அரசியல் ரீதியாகவும் கூட குறைத்து மதிப்பிடலாம். ஆனால் நம்முடைய சுயமரியாதையை எவனும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய தன்மானத்தை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய கருத்தியல் நிலைப்பாட்டில் கொண்டிருக்கிற உறுதிப்பாட்டை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதை மதிப்பீடு செய்யக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர்கள் தமிழகத்தில் இல்லை. நாங்கள் எவ்வாறு கருத்தியல் களத்தில் தெளிவோடு இருக்கிறோம், துணிவோடு இருக்கிறோம், உறுதியோடு இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு முறையும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவையில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஆனந்த் டெல்டுமுடே அவர்கள் சொன்னது போல அவருடைய செயல்பாடுகளின் மூலம் நாம் அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எதிர்பார்த்த தாக்கத்தை சமூகத்தில் நாம் ஏற்படுத்த வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.